Welcome to Chennai Properties and Construction. Today நம்ம பார்த்துட்டு இருக்க அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 500 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 450 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு அழகான நார்த் ஃபேஸிங் 1 பிஹெச்கேவோட நான் பார்த்துட்ருக்கோம். டோட்டலாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாலு வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம். அதில் கார்னர் ப்ராப்பர்ட்டி வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. மீதி இருக்க மூணு வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சென்னையிலேருந்து வரும்போது ரைட் ஹேண்ட் சைடில் வரும். இந்த கந்தன் கொல்லை கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் 1.75 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், சென்னை டு திருவள்ளூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லையும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பை பண்ணுறதால உங்களுக்கு என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கிரவுண்ட் வாட்டர் வந்து நீங்கள் டேரெக்டாக குடிக்கலாம். உப்பு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் கிடையாது. கிரவுண்ட் வாட்டர் வந்து நீங்கள் டேரெக்டாக குடிக்கலாம். கிரவுண்ட் வாட்டர் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கிறதால அதுக்கு மேலே இருக்க வீடும் வந்து உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாகவே இருக்கும். வேண்டவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 lakhs negotiable price வரும். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட சிங்கிள் பெட்ரூம் 23 லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 26லேருந்து 75 லேக்ஸ் வரைக்கும் எல்லா டைப்பான ப்ராப்பர்ட்டிஸுமே ரெடி டு ஆக்குபை ஸ்டேஜில் அவைலபிள் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்குறது வீட்டோட கிச்சன். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 7ன்ற சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரைனைட்டில் தான் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீராம் engineering college, Bajrang engineering college, Carmel public school, Sevapattu railway station, இந்த எல்லா சர்க்கிளையுமே வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். ரெடி டு ஆக்குபை ஸ்டேஜ்லேயும் நம்மக்கிட்ட நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் நிறைய வீடுங்க வந்து அவைலபிள் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நம்பர் பிக் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தாங்க. இப்போ 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு நீங்கள் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா 40 lakhs, 45 lakhs வரும். அதே 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு உங்களுக்கு சேவப்பட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு 35 லேக்ஸுக்கே நம்ம கொடுத்துட்ருக்கோம். 800 ஸ்கொயர் ஃபீட் வீடுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 28 லேக்ஸ்லேயே கொடுத்துட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா பூமி பூஜை போட்டு ஒர்க் வந்து ஒரு 15 வீடு வந்து நம்ப முடியாத பட்ஜெட்டில் ஒரு 15 வீடு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டுருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் விசிட் பண்ணுங்கள். சாட்டிஸ்ஃபைட்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வைஸாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.